உங்க கூட இருக்க யாருக்குமே நீங்க முக்கியம் இல்லைன்னு என்னைக்காச்சும் தோணி இருக்கா? நீங்க உதவி பண்ணவங்க உங்களை நம்ப வச்சு ஏமாத்தி விட்டுட்டு போயிட்டாங்களா? நீங்க இருக்கப்போவே ஒரே தனிமையா இருக்கிறீங்களா? உங்களோட தோல்விக்கு பிறகு யாரும் உங்களை தேடி வந்ததுண்டா? உங்க மகிழ்ச்சிய பொய்யா நடிச்சு உங்களை நீங்களே ஏமாத்திருக்கீங்களா? சொசைட்டி என்ன பேசுவாங்கன்னு யோசிக்கிறீங்களா? உங்க ஃபேமிலி உங்க கனவுகளுக்கு பின்னாடி நிற்றாங்களா? இல்லைனா நீங்களே ஒதுங்கிட்டீங்களா? அவங்க சிரிச்சப்போ நீங்க சிரிக்க முடியாம போன தருணம் இருக்கா? யாரோடையாச்சும் உங்களை நீங்களே கம்பேர் பண்ணி உங்களையே நீங்களே தவறா நினைச்சது உண்டா? மத்தவங்க முன்னேறும் போது நீங்க ஏன் இன்னும் அதே சூழ்நிலையில நிக்கிறோம்ங்கிற புரியாத நிலை வந்ததுண்டா? யாரோ ஒருத்தருக்காக உங்க வாழ்க்கைய தியாகம் பண்ணீங்களா? பதில் இல்லைன்னா நீங்க இன்னும் போராடிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இந்த வீடியோல இதுல இருந்து விடுபட வழி சொல்றோம் பாருங்க. வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பது ஒவ்வொரு மனிதனின் கனவு. நம்மில் பலர் எப்படித்தான் முன்னேறுவது, என்ன செய்ய வேண்டும், என்ன தவிர்க்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டே இருப்போம். ஆனால் முன்னேற்றத்திற்கான பாதை எளிதாகவோ நேராகவோ இருக்காது. அது பல தடைகளும் சோதனைகளும் நிறைந்த ஒரு பயணமாக இருக்கும். இந்த பயணத்தில் வெற்றி பெற கீழ்கண்ட மூன்று முக்கியமான விஷயங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். முதலாவதாக, நீங்களே உங்களை நம்ப வேண்டும். இந்த உலகத்தில் யாரும் உங்களை நம்பவில்லை என்றாலும் உங்களுக்குள் அந்த நம்பிக்கை இருந்தால் எந்த சவாலையும் தாண்டி செல்ல முடியும். நம்பிக்கையுடன் தொடங்கும் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றிக்கான வாய்ப்பை அதிகப்படுத்தும். பல நேரங்களில் நம்மை சுற்றியுள்ளவர்கள் இது முடியாது, நீயால் முடியாது என்று சொல்லக்கூடும். ஆனால் அவர்களின் வார்த்தைகளை விட உங்கள் உள்ளத்தின் குரலை கேளுங்கள். உங்களை நம்புங்கள். நீங்கள் முயற்சிக்காமல் விட்டுவிட்டால் அந்த வாய்ப்பு நியாயமாக உங்களுக்கே உரியதா என்று எப்படி தெரியும்? முயற்சி செய்யும் மனப்பாங்கும் அதற்காக உழைக்கும் பழக்கமும் உங்களை முன்னேற்றும் முதல் படியாக இருக்கும். எவ்வளவு பெரிய கனவாக இருந்தாலும் அதை அடைய முடியுமா என்று பயப்படாமல் முயன்று பாருங்கள். தோல்வி வந்தால் கூட அதிலிருந்து கற்றுக்கொண்டு மீண்டும் எழுங்கள். இந்த நம்பிக்கை நம்மை இருபதாவது முறையும் முயற்சிக்க வைக்கும் அதிசயம். இரண்டாவதாக, தொடர்ந்து கற்றுக்கொள்வது மிக அவசியம். உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது. இன்று நாம் தெரிந்த ஒன்று நாளை பழையதாகிவிடும். அறிவுக்கு ஒரு எல்லை இல்லை. புதிய விஷயங்களை அறிந்து கொள்வது வாழ்க்கையில் முன்னேற மிகவும் உதவும். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையின் புதுமைகளை, மாற்றங்களை, வளர்ச்சிகளை தெரிந்து கொள்ளுங்கள். புத்தகங்கள் படியுங்கள், புதிய திறன்களை கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் திறன்களை சோதிக்கவும் மேம்படுத்தவும் தயங்க வேண்டாம். கல்வி என்பது பள்ளியில் மட்டும் முடிவடையவில்லை. வாழ்க்கை முழுவதும் கற்றுக்கொள்வது தொடர்வே ஆகும். நம்மை விட முன்னேறி இருப்பவர்களிடம் ஆலோசனை கேளுங்கள். அவர்களின் அனுபவங்கள் நம்மை சற்றும் திருப்தி அடையாமல் தொடர்ந்து முன்னேறத் தூண்டும். இன்று ஒரு திறனில் சிறந்தவராக இருந்தாலும் நாளை அந்த திறனை மேம்படுத்தாமல் விட்டுவிட்டால் நீங்கள் பின்னடைந்து போவீர்கள். தொடர்ந்து கற்றுக்கொள்வது நம் மனதை நுட்பமாக வைத்திருக்கவும் புதிய வாய்ப்புகளை அணுகவும் உதவும். மூன்றாவதாக, உங்கள் நேரத்தை முறையாக நிர்வகிக்க வேண்டும். நேரம் என்பது ஒருவருக்கும் கூட இருமுறை கிடைக்காத சொத்து. தினமும் நாம் அனைவருக்கும் இருபத்தி நான்கு மணி நேரம் மட்டுமே கிடைக்கும். அந்த நேரத்தை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதே நம்மை முன்னேற்றும் வழியை தீர்மானிக்கும். உங்கள் நாளை திட்டமிடுங்கள். முக்கியமான காரியங்களுக்கு முன்னுரிமை கொடுங்கள். தேவையற்ற விஷயங்களில் நேரத்தை வீணடிக்காதீர்கள். சமூக ஊடகங்கள், தொலைக்காட்சி, ஆடம்பர நிகழ்ச்சிகள் போன்றவை உங்கள் நேரத்தை சற்றும் தெரியாமல் பிடுங்கிக் கொள்ளும். உங்கள் இலக்கை அடைய முக்கியமான பணிகள் எவை என்று முதலில் தீர்மானிக்கவும். அவற்றில் அதிக நேரம் செலவிடவும். ஒவ்வொரு நாளும் சிறு சிறு முன்னேற்றங்களை நோக்கி செல்லுங்கள். அந்த சிறு முன்னேற்றங்கள் சேர்ந்து ஒரு பெரிய வெற்றியை உருவாக்கும். நேரத்தை ஒழுங்காக நிர்வகிப்பதன் மூலம் நீங்கள் உங்களுக்கே அதிக வாய்ப்புகளை உருவாக்க முடியும். இந்த மூன்று விஷயங்களும் உங்களை நம்புவது, தொடர்ந்து கற்றுக்கொள்வது, நேரத்தை முறையாக நிர்வகிப்பது வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான அடிப்படை தூண்கள். இவை மூன்றும் ஒன்றாக சேரும்போது உங்கள் முன் எந்த தடையும் வந்தாலும் அதை தாண்டி செல்லும் வலிமை உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை என்பது ஒரு பயணம். இந்த பயணத்தில் வெற்றியும் தோல்வியும் இரண்டும் இருக்கும். ஆனால் முன்னேற வேண்டும் என்ற ஆவலும் அதற்காக செயல்படும் மனமும் இருந்தால் வாழ்க்கையில் எந்த உயரத்தையும் எட்ட முடியும். இப்படி முன்னேற்றம் என்பது வெறும் பணம் சம்பாதிப்பது, புகழ் பெறுவது, அதிகாரம் அடைவது மட்டுமல்ல. உங்கள் சொந்த வாழ்க்கையை மேம்படுத்துவது, உங்கள் ஆசைகளை நிறைவேற்றுவது, உங்கள் குடும்பத்தையும் சமூகத்தையும் உயர்த்துவது என்பதிலேயே உள்ளது. நம்மில் பலர் ஒரு பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் சிறு முயற்சிகளை புறக்கணித்து விடுகிறோம். ஆனால் ஒவ்வொரு சிறிய முன்னேற்றமும் ஒரு பெரிய வெற்றிக்கு வழிகாட்டும் படிகள்தான். இன்று நீங்கள் ஒரு புத்தகத்தை படித்தால், நாளை ஒரு புதிய திறனை கற்றுக்கொண்டால், இந்த சிறிய செயல்கள் சேர்ந்து உங்களை முன்னேற்றும் சக்தியாக மாறும். அதனால் ஒவ்வொரு நாளும் புதியதாக ஏதாவது கற்றுக்கொள்வதை பழக்கமாக்குங்கள். உங்கள் நேரத்தை திட்டமிட்டு பயனுள்ள செயல்களில் ஈடுபடுங்கள். எந்த ஒரு சவாலும் வந்தாலும் உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். முயற்சியில் மட்டுமே வெற்றி இருக்கிறது. முயற்சி செய்யும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒரு புதிய அனுபவத்தை பெறுகிறீர்கள். அந்த அனுபவங்கள் உங்களை ஒரு நல்ல மனிதராகவும் திறமையான நபராகவும் உருவாக்கும். வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் நீங்கள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டும் விட்டுவிடாதீர்கள். எத்தனை தடைகள் வந்தாலும் நிலைத்த மனதுடன் உங்களுடைய இலக்கை நோக்கி செல்லுங்கள். உங்கள் முயற்சி ஒரு நாள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் தொடர்ந்து உழையுங்கள். இவை தவிர உங்கள் சுற்றியுள்ள நல்லவர்களுடன் பழகுங்கள். நல்ல நண்பர்கள், நல்ல வழிகாட்டிகள் உங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற உதவும். அவர்களிடமிருந்து நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்க. அவர்களுடன் உங்கள் கனவுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஒருவராக மட்டுமல்ல, குழுவாக முன்னேறுவதில் அதிக மகிழ்ச்சி இருக்கும். முடிவாக, வாழ்க்கையில் முன்னேற உங்களை நம்புங்கள், தொடர்ந்து கற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் நேரத்தை திட்டமிட்டு பயன்படுத்துங்கள். இந்த மூன்று விஷயங்களை உங்கள் வாழ்வின் அடிப்படையாக மாற்றுங்கள். நாள் ஒரு புதிய முயற்சியாய் ஒவ்வொரு நாளும் சிறிது சிறிதாக முன்னேறுங்கள். உங்கள் கனவுகள் நனவாகும் நாள் வெகு தூரம் இல்லை. வாழ்க்கை உங்களை சோதிக்கலாம், ஆனால் உங்களிடம் முயற்சியும் நம்பிக்கையும் இருந்தால் எந்த சவாலையும் வெல்ல முடியும். இன்று மறுபடியும் தொடங்குங்கள், முன்னேறுங்கள், உங்கள் கனவுகளை அடையுங்கள்.